என்னங்க, நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் எங்க வாங்க போறோம்?
நோ கவலை, ஆல்வேஸ் அவர் ஃபேவரட் கங்கா ஸ்வீட்ஸ் இருக்கே. குவாலிட்டி அண்ட் பிரைஸ்ல அவங்க தான் பெஸ்ட். நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டேன். So no tension.
Ganga sweets available across Chennai and Tiruvallur.
வாஸ்து சாஸ்திரம்னா என்ன? கருத்தரித்தல் விஷயத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்க தூங்குற ரூம் வந்து கண்டிப்பா தென்மேற்கு மூலையில தான் இருக்கணும். தெற்குல தலை வச்சு தூங்கணும், வடக்கு பார்த்து தூங்கணும். கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்ல கன்சீவ் ஆனவங்களும் சரி, கண்டிப்பா வடக்கு திசையில தலை வச்சு தூங்கவே கூடாது. ஏன்னா அது வந்து வீட்டோட மெயின் டோர்ல ஏதாவது கிராக் இருக்கு, இல்லைன்னா வந்து ஏதாவது இஷ்யூ இருக்கு அப்படின்னா இந்த மெயின் டோர்ல இருக்கிற பிரச்சனையை வந்து உடனே சால்வ் பண்ணிடுங்க. ஏன்னா ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுங்க. Statue Tamil Bhakti நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பொதுவா பெரியவங்க நம்மளை வாழ்த்துங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதுலயும் முக்கியமா கல்யாணமான தம்பதிகளை வாழ்த்துறாங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ற ஃப்ரேஸே என்னன்னா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்றது தான். இந்த 16 குழந்தைங்க இல்ல 16 செல்வமா அப்படின்ற கன்ஃபியூஷன் எல்லாம் இல்ல அந்த மாதிரி ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம நிறைய ஃபன்னா வந்து வச்சிருக்கோம். ஆனா இந்த 16 செல்வங்கள்ல முக்கியமா எல்லாருமே ஆசைப்படுற செல்வம் அப்படின்னு நினைச்சோம்னா அது வந்து குழந்தை செல்வம் தான். இந்த குழந்தை செல்வம் வந்து எல்லாரும் வந்து பல விதத்துல ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே சரியா இருந்தும் கூட சிலருக்கு வந்து காலதாமதம் ஏற்பட்டிருக்கலாம் கிடைக்கிறதுல. இதுக்கு வாஸ்து சாஸ்திரம் வந்து வாஸ்து ரீதியா இதெல்லாம் பண்ணா உங்களுக்கும் குழந்தை பிறக்கும் அப்படின்றது வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமா, வாஸ்து சாஸ்திரம் வழியா உங்க வீட்டுல இந்த இந்த விஷயம்லாம் வந்து ஒருவேளை அது சின்ன சின்ன மைனர் டீட்டெயில்ஸா இருக்கலாம், ஒரு வால் இருக்கிற பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா வந்து எந்த டைரக்ஷன்ல நம்ம தூங்குறோம் அப்படின்றதுல இருந்து என்ன கலர் யூஸ் பண்றோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வரைக்குமே வந்து வாஸ்து சாஸ்திரம் வந்து கருத்தரித்தல் பத்தியும் குழந்தையின்மை பத்தியும் வந்து எப்படி அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், என்னென்ன பண்ணா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பத்தி வந்து சொல்லியிருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இந்த கருத்தரித்தல் பத்தி வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்றது தான் வந்து பார்க்க போறோம். வீட்டுல இந்தந்த விஷயத்த பண்ணா உங்களுக்கு இந்தந்த பிரச்சனை எல்லாம் வந்து சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொன்னா உங்களால நம்ப முடியாம கூட இருக்கலாம். ஆனா வாஸ்து சாஸ்திரம்னா என்ன, அது எப்படி இந்த மாதிரி எல்லாம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும், இல்ல நம்மளோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்தும் அப்படின்றதுக்கான கேள்விகளுக்கான பதிலை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஸோ வாஸ்து சாஸ்திரம்னா என்ன? பொதுவாகவே நம்ம பண்ற எந்த வேலைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்மளோட எண்ணங்களுக்கும் நம்மளை சுத்தி இருக்கிற எனர்ஜி ஃபார்முக்கும் அது வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து இம்பாக்ட் பண்ணும் கண்டிப்பா. அப்படிதான் வாஸ்து சாஸ்திரத்துலயும் வந்து இந்த எனர்ஜி ஃப்ளோவை வச்சுதான் வந்து பேசிக்கா வந்து அதை கான்செப்டுவலைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி எந்த மாதிரி இப்போ சயின்ஸ்ல எடுத்துக்கிட்டோம்னாலே எந்த ஒரு எனர்ஜியையும் நம்மளால ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. அதை ஒரு ஃபார்ம்ல இருந்து வேற ஒரு ஃபார்மா மாத்திக்க முடியும். அப்போ இந்த மாதிரி உலகத்துல பிரபஞ்சத்துல வந்து நம்மளை சுத்தி நிறைய எனர்ஜி ஃப்ளோ வந்து வேற வேற ஃபார்ம்ஸ்ல வந்து இருந்துட்டு தான் இருக்கு. அதுல வாஸ்து சாஸ்திரம் எடுத்துக்கிற முக்கியமான எனர்ஜி ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரபஞ்சத்துல இருந்து இல்ல அண்டத்துல இருந்து வெளியாகிற அண்ட ஆற்றல்னு சொல்லப்படுற காஸ்மிக் எனர்ஜி தான். இந்த காஸ்மிக் எனர்ஜி எர்த்துக்கு பர்டிகுலர் டைரக்ஷன்ல இல்ல பர்டிகுலர் ஃப்ளோல வந்து என்டர் ஆகி அது நம்மளை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்ல அது வந்து பரவுது. இந்த என்விரான்மெண்ட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மனுஷங்க இருக்கும், மனுஷங்க வாழ்றதுக்கான இடங்கள் இருக்கு. அந்த இடங்களுக்கு வந்து நம்ம காலப்போக்கில் வந்து பெரிய பெரிய வீடுகள் இல்லை நமக்கு தகுந்த மாதிரி கட்டுமானங்களை அதை வந்து மாத்திட்டு வரோம். இப்படி நம்ம கட்டுற இல்லை கட்டுமானம் வந்து ஒவ்வொரு விதத்துலையும் வந்து அது நமக்கான வாழ்க்கையை வந்து இம்பேக்ட் பண்ணுது. ஒரு சின்ன பார்ட்டிக்கல்ல இருக்கிற டிஃப்ரென்ஸ் கூட வந்து அதோட எனர்ஜி ஃப்ளோவை வந்து மாற்றி விடும். அப்போது நம்ம ஒரு பெரிய கட்டுமானத்தையே அங்கே போய் கட்டுறோம் அப்படின்னா அது நம்மளோட எனர்ஜி ஃப்ளோவை எப்படி இம்பேக்ட் பண்ணும், அந்த விஷயத்தை தான் வந்து நம்ம இப்படி இப்படியெல்லாம் பண்ணால் நம்மளால இந்த எனர்ஜி ஃப்ளோவை வந்து சீராக கொண்டு போக முடியும், நம்மளோட வாழ்க்கையை நம்மளால மேம்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து இதை சாஸ்திரமா பை ப்ராக்டிஸ் வந்து அண்ட் ட்ரையல் மூலமா இதை வந்து ஒரு கைட்லைனா நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த வாஸ்து சாஸ்திரம். இதுல இது நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நுணுக்கத்தையுமே வந்து சொல்லியிருக்கு. அதுல முக்கியமா இன்னைக்கு நம்ம வந்து கருத்தரித்தல் பத்தி வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்றத வந்து பார்ப்போம். கல்யாணமான தம்பதிகள், புதுசா கல்யாணமானவங்களும் சரி இல்ல கல்யாணமான தம்பதிகள் தூங்குற இடம் வந்து அவங்களோட பெட்ரூம் வந்து எப்பவுமே தென்மேற்கு மூலையில, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர்ல தான் இருக்கணும். ஜென்ரலாவே வாஸ்துவோட ரூல் என்னன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து தென்மேற்கு மூலையில இருக்கணும். அதனால வந்து இந்த முக்கியமா இந்த கருத்தரித்தல் விஷயத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்க தூங்குற ரூம் வந்து கண்டிப்பா தென்மேற்கு மூலையில தான் இருக்கணும். அந்த தென்மேற்கு மூலையில கட்டில் வந்து வடகிழக்கு மூலையில வந்து அமைச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா வடகிழக்கு மூலையா தான் நமக்கு காஸ்மிக் எனர்ஜி வந்து உள்ள என்டர் ஆகும். அதனால அந்த வடகிழக்கு மூலையில தான் வந்து அபரிமிதமா வந்து எனர்ஜி ஃப்ளோ இருக்கும். அப்படின்றதுனால நம்மளோட பெட்டை வந்து அந்த இடத்துல தான் வந்து நம்மளால வந்து பிளான் பண்ணிக்கணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, அந்த பெட் இருக்கு அப்படின்னா அதுல தூங்குற டிரெக்ஷன், தலை வச்சு தூங்குற பக்கம் வந்து சவுத் டைரக்ஷனா இருக்கணும். தெற்குல தலை வச்சு தூங்கணும், வடக்கு பார்த்து தூங்கணும். ஏன்னா வடக்கு தான் வந்து குபேர மூலை. தெற்குல வந்து தெற்க பாக்குற மாதிரி வடக்குல தலை வச்சு தூங்கணும் அப்படின்னா தெற்குக்கு வந்து அதிபதி வந்து யமன். அதனால நம்ம தெற்க பார்த்து தூங்குறோம் அப்படின்னா யமனை பார்த்து தூங்குற மாதிரி. அதனால கண்டிப்பா கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வடக்கு திசையில கண்டிப்பா தலை வச்சு தூங்கக்கூடாது. கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் சரி இல்லை கன்சீவ் ஆனவங்களும் சரி கண்டிப்பா வடக்கு திசையில தலை வச்சு தூங்கவே கூடாது. ஏன்னா அது வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டும் வந்து அந்த இடத்துல வந்து நிறைய ஜாஸ்தியா இருக்கும் நார்த் டிரெக்ஷன்ல. அதனால அதை கண்டிப்பா வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உங்களோட வீட்டில் தென்மேற்கு மூலையில் இருக்கிற கார்டன் இல்லை பேக்யார்டில் வந்து பின்னாடி சைடில் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய பழங்கள் கொடுக்குற மாதிரி விதைகள் இருக்கிற மரங்கள் வந்து நிறைய வளர்த்துக்கணும் அந்த இடத்துல தான். கண்டிப்பாக இது வந்து ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து இந்த விதைகள் இருக்கிற மாதிரி பழங்கள் கொடுக்கக்கூடிய மரங்கள் வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வீட்டில் மேற்கு மூலையை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வீட்டோட மேற்கு மூலையை வந்து நல்ல வென்டிலேட்டடாக எந்த ஒரு அடசலும் இல்லாமல் அது கவர்டாக இருக்கணும். ஆனால் வந்து வெயிட் ஏற்றுற மாதிரி இல்லை அடசல் இருக்கிற மாதிரியான திசையில் வந்து மேற்கு திசையில் வந்து இருக்கக்கூடாது. இந்த மேற்கு திசையை வந்து நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மேற்கு திசை தான் வந்து அபிவிருத்திக்கும் சரி ஃபர்டிலிட்டிக்கும் சரி சம்மந்தப்பட்ட திசை. அதனால இந்த மேற்கு திசையில வந்து அதை ப்ராப்பராக அந்த ரூம்ல வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் வீட்டோட மெயின் டோரில் ஏதாவது கிராக் இருக்குது இல்லைன்னா வந்து ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா இந்த மெயின் டோரில் இருக்கிற பிரச்சனையை வந்து உடனே சால்வ் பண்ணிடுங்க. ஏன்னா காஸ்மிக் எனர்ஜி வந்து நமக்கு என்டர் ஆகிற திசையாக வந்து அந்த திசை இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா என்ட்ரன்ஸ்ன்னு சொல்கிறப்போ அந்த வழியாக தான் என்டர் ஆகும். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது உங்களோட மொத்த ஃபேமிலியில் இருக்கிற சந்தோஷத்தையுமே வந்து அது வந்து பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ரூம்குள்ள வந்து மெட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வச்சுக்காதீங்க. அதுவும் ஷார்ப் எட்ஜஸ் இருக்கிற மாதிரி விஷயங்கள் வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த ஷார்ப் எட்ஜஸும் சரி மெட்டலும் சரி நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ஈஸியாக அப்சார்ப் பண்ணி வச்சுக்கும். அப்போ வந்து அது நமக்கு அந்த ரூம்ல இருக்கிற எனர்ஜி ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக இருக்கிறத விட நெகட்டிவாக தான் வந்து ஜாஸ்தியாக வந்துடும். ஸோ நம்மளால வந்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமாக போயிடும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா உங்க கட்டிலுக்கு அடியில வந்து நீங்க எதையாவது வெயிட்டா ட்ரங்கோ இல்லைன்னா வந்து சூட் கேஸோ இல்லை வேற ஏதாவது வந்து அடியில வந்து அடசல் இருக்கிற மாதிரி இல்லை அடசலா போட்டு வச்சிருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி அடசல் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையின்மைக்கான மேஜர் ரீசனா அது இருக்கலாம். நீங்க தூங்குற இடம் வந்து தூங்குற இடத்துக்கான அடிவாரம் வந்து எந்த ஒரு அடசலும் இல்லாம ஃப்ரீயா இருக்கணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் அதாவது பெட்ரூமுக்கான கலர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப லைட் கலர்ஸ், அதுவும் வந்து நம்ம வடகிழக்கு மூலையிலன்னு சொல்லிட்டோம். அதனால வந்து light blue, grey, sky blue இந்த மாதிரி கலர்ஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு மனசுக்கு நிம்மதி, மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து தரக்கூடிய கலர்ஸ். அதனால இது வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கலர்ஸ், அதுவும் பெட்ரூமுக்கு இந்த மாதிரி ஸ்கீம்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து அக்வாரியம் இருக்குது அப்படின்னா இல்லை ஃபிஷ் டேங்க் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை பெட்ரூமில் வைக்கவே கூடாது. ஏன்னா ஃபிஷ்ஷோட மூமெண்ட் வந்து அப் அண்ட் டவுனாக இருக்கும். ஸோ பெட்ரூமில் ஒருத்தவங்க தூங்குறோம் அப்படின்னா அந்த ஃபிஷ்ஷோட எனர்ஜி ஃப்ளோவும் நம்மளோட புத்தியோட எனர்ஜி ஃப்ளோவும் வந்து கிளாஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால ஃபிஷ் வந்து அப் அண்ட் டவுனாக மூவ்மெண்ட் ஆகும். நம்மளோட மைண்டோட மூமெண்ட்டும் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட இருந்துச்சு அப்படின்னா நம்மளால வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி சிந்திக்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. அதனால கண்டிப்பாக ஃபிஷ் டேங்கை வந்து பெட்ரூம்ல அவாய்ட் பண்ணிடுங்க. ஆனால் உங்கள் வீட்டில் ஃபிஷ் டேங்க் வந்து மெயின் டோருக்கு லெஃப்ட் சைடில் வச்சிங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். அதனால நீங்கள் ஃபிஷ் டேங்க் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து பெட்ரூம்குள்ளே வைக்காதீங்க, லிவிங் ரூமில் மெயின் டோரோட லெஃப்ட் சைடில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ரூம்ல என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது அப்படின்றதுல முக்கியமான விஷயம் வந்து இன்டோர் பிளான்ஸை வந்து பெட்ரூம்ல அவாய்ட் பண்ணிடுங்க. உங்க வீட்டில் இன்டோர் பிளான்ஸ் இருக்கலாம், ஆனால் பெட்ரூம்ல வந்து இன்டோர் பிளான்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுவும் வந்து முக்கியமா கற்றாழை செடியோ இல்லைன்னா வந்து போன்சாய் மரங்களோ வந்து பெட்ரூம்ல வந்து சுத்தமாக வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த செடிகள் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அப்சார்ப் பண்ணி வச்சுக்கிற செடிகள், அதனால அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் பெட்ரூமில் வந்து கண்ணாடிகள், அதுவும் நீங்கள் தூங்குற பொசிஷன்ஸையோ இல்லை தூங்குறத வந்து பார்க்குற மாதிரி கண்ணாடி வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா கண்ணாடி எப்போவுமே வந்து நமக்கு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். ஸோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை டபுள் பண்ணி கொடுக்குறது தான் வந்து கண்ணாடியோட வேலை. அதனால அது நெகட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் வந்து அதிகரித்து தான் கொடுக்கும் கண்ணாடி. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து அட்டாச் டாய்லெட் வந்து உங்கள் பெட்ரூம் கூட இருக்குது அப்படின்னா அந்த அட்டாச் டாய்லெட்டோட டோரை வந்து எப்போவுமே லாக்டாகவே வச்சுருங்க. எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதை திறந்து விட்டு வென்டிலேஷன் வைக்கிறேன் அப்படின்னு வைக்கக்கூடாது. ஜென்ரலாகவே டாய்லெட்டோட ரூல் வந்து நம்ம முன்னாடி வந்து கொல்லப்புறத்தில் தான் வச்சுருந்தோம். ஆனால் இப்போ தான் வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறோம் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அப்படின்றதுனால நமக்கு வந்து வாட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து வேற வழியாக எக்ஸாஸ்ட் பண்ண பார்க்கணுமே தவிர டோர்ஸை திறந்து வைக்கிறோம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததான் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா என்னென்ன படங்கள் வந்து ரூம்ல மாட்டலாம், எது சம்மந்தப்பட்ட பிக்சர்ஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லவே வேணாம். குழந்தைங்களோட படங்கள், அதுவும் சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி குழந்தைங்களோட படங்கள் வந்து நீங்கள் நிறைய மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வைப்ரேஷனே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஸோ உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கான கான்சன்ட்ரேஷனை அந்த தாட்ஸை வந்து அதிகரிக்கும். ஸோ நம்ம எண்ணம் போல தான் வாழ்க்கை, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும் அப்படின்றதுனால சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக நினைச்சோம் அப்படின்னா நமக்கு இன்னும் பாசிட்டிவாக கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த யானைகள் இருக்கிற மாதிரி வந்து படங்கள் வந்து நீங்கள் வைக்கலாம். இந்த யானைகள் வந்து அதுவும் தந்தம் வந்து அதோட தும்பிக்கை வந்து கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி யானை படங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா அது வந்து ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஜென்ரலாகவே யானை வந்து ப்ரெக்னன்சி கூட ரிலேட் ஆன ஒரு விலங்கு. அதனால இதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வீட்டில் அதுவும் பெட்ரூம்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது யானை இல்லை எனக்கு வந்து விலங்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து மாதுளம்பழம் வந்து இருக்கிற மாதிரி, அது தோல் உரிச்ச மாதிரியோ இல்லை பழமாக இருக்கிற மாதிரியோ இந்த மாதிரி பழங்கள் சம்மந்தப்பட்ட படங்கள் வந்து பெட்ரூம்ல மாட்டி வச்சுக்கோங்க. இதுவும் வந்து உங்களோட மனசுக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷிங்கான தாட்ஸை கொடுக்கும். அதனால இது எல்லாமே வந்து உங்க பெட்ரூம்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மேல சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க உங்க வீட்ல சின்ன சின்ன விஷயங்களா இருக்கலாம். இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க வீட்டுக்கும் வந்து வாஸ்துல இதெல்லாம் நீங்க சரி பண்ணா உங்களால வந்து மற்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகுதா அப்படின்றத வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் வந்து நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாஸ்து சாஸ்திர சொல்யூஷன்ஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Architect turn vastu expert Sabana Vikram, விழுப்புரத்திலிருந்து.